தமிழ்நாட்டு நலன்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு நெருக்கடி நமக்கு ஏற்பட்டிருக்கிறது போராடுகிறார் ஆதரிக்க வேண்டும் அது நம்முடைய அரசியல் கடமை என்கிற அடிப்படையில் மட்டுமே நாம் இங்கே கூடியிருப்பதாக கருத வேண்டாம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே ஒரு ஆபத்து சூழ்ந்து வருகிறது தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்களின் அடுத்த குறி தமிழகம்தான் அதைவிட இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழகத்தில் வீழ்த்தப்பட வேண்டிய பலவீனப்படுத்தப்பட வேண்டிய கட்சியாக புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் அடுத்த இலக்காக பார்ப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தமிழகத்தை கைப்பற்றிவிடக்கூடாது திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைத்துவிடக்கூடாது அதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்பதுதான் புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்களின் மிக முக்கியமான நோக்கம் என்பதை நாம் நெஞ்சிலே நிறுத்த வேண்டும் ஏனென்றால் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை திராவிட இயக்கங்கள் அல்லது திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன அவர்களால் இங்கே காலூன்ற முடியவில்லை வேரூன்ற முடியவில்லை அவர்களின் கருத்துக்களை இங்கே திணிக்க முடியவில்லை அமைச்சர்களும் அதிகாரிகளும் இந்தியில்தான் பேச வேண்டும் என்று அண்மையிலே அறிவிப்பு வெளியானவுடன் இருக்கிற வேறு வேறு எந்த எந்த மாநிலத்திலும் எதிர்க்காத எதிர்த்தவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும் ஏனென்றால் இது திராவிட மண் திராவிட அரசியல் தலை தோங்கி செல் தோங்கி கோலோச்சிய மண் இந்தி திணிப்பு என்கிற அந்த புதுதில்லியின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஆற்றல் அதை முறியடிக்கிற ஆற்றல் தமிழகத்திற்குத்தான் உண்டு அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதில் தெளிவாக இருக்கிறது உறுதியாக இருக்கிறது என்பதை அவர்கள் அறிவார்கள் ஆக திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற சூழலி அவர்களால் பல பகீரண முயற்சிகளை மேற்கொண்டும் கூட இங்கே காலூன்ற முடியவில்லை என்ற எரிச்சல் இருக்கிறது ஆக இந்த சூழலை அசாதாரணமான சூழலை ஜெயலலிதா அம்மையார் இல்லாத தமிழக சூழலை அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எந்த நேரத்திலும் பலவீனப்பட்டு உடைந்து சிதறும் என்கிற ஒரு சூழலில் தமிழகத்தில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் புதுதில்லியில் இருப்பவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவிட வைக்க வேண்டும் ஏன் இதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால் ஏதோ விவசாயிகளுக்கு மட்டுமே நேர்ந்திருக்கிற ஒரு நெருக்கடி என்று நாம் கருதிவிடக் கூடாது ஐயா அவர்களுக்கு மட்டுமே ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை என்று கருது விடக்கூடாது வறட்சி நிவாரணம் வேண்டும் அது விவசாயிகளுக்கு தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் அது விவசாய மக்களின் கோரிக்கை ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அந்த நீத்தேன் எரிவாயு எடுக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்பது விவசாயத்தை பாதுகாப்பதற்கான சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான கோரிக்கை இப்படி பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு தேசிய நதிநீர் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்கள் புதுதில்லியிலே நாற்பது நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் அது ஒட்டுமொத்தத்தில் இது விவசாயிகளின் பிரச்சனை தமிழக விவசாயிகளின் பிரச்சனை என்று தொடங்கப்பட்டாலும் இன்றைக்கு அது இந்திய அளவிலான பிரச்சனையாக விவாதமாக மாறியிருக்கிறது பஞ்சாபிலிருந்து விவசாயிகள் போகிறார்கள் ஹரியானா விவசாயிகள் போகிறார்கள் உத்தரப்பிரதேச விவகாசி விவசாயிகள் போகிறார்கள் நாள்தோறும் போராட்டத்தில் பங்கேற்கிறவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதும் உணவு தருவதும் குடிநீர் தருவதும் உடைகள் தருவதும் வட இந்திய மாநிலங்களில் இருக்கிற விவசாய பெருமுடி மக்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அது ஒரு இந்திய தேசிய அளவிலான விவசாய பெரும்புடி மக்களின் பிரச்சனையாக மாறி இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் ஒட்டுமொத்தத்திலே இந்தியாவை தனியார் மையப்படுத்துவதும் கார்பரேட் தான் இன்றைக்கு நோக்கம் அவர்களால் உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்ற முடிந்திருக்கிறது அவர்களால் மணிப்பூரிலே ஆட்சி அமைக்க முடிந்திருக்கிறது அவர்களால் உத்தரகாண்டை கைப்பற்ற முடிந்திருக்கிறது இப்படி வட இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றையும் கைப்பற்றி வருகிறார்கள் தமிழகத்தில் அவர்களுடைய கனவு பலிக்கவில்லை தமிழகத்தில் அவர்களின் எண்ணம் ஈடேறவில்லை ஆக இதுதான் சந்தர்ப்பம் என்று கருதுகிறார்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார்கள் அதனால்தான் தமிழகத்திலே இன்றைக்கு பல்வேறு வகையிலான அரசியல் அரங்கேறி கொண்டிருக்கிறது மோடி கையில் இருக்கும் கண்ணாடி பாத்திரம் போல் அதிமுகவின் ஆட்சி இருக்கிறது அவர் கையிலிருந்து நழுவி விழுந்தால் ஆட்சியும் போகும் கட்சியும் சிதறும் என்கிற நிலையில் அதிமுக இருக்கிறது அதிமுக இருக்கிற இடத்திலே மாற்று கட்சி எது அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய கட்சி எது திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சியாக இங்கே வந்து அமரப்போவது எது இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியலின் சூழல் அந்த இடத்தை கைப்பற்றுவது அல்லது திமுகவையும் அதிமுகவையும் ஒரே நேரத்தில் வீழ்த்துவது திராவிட அரசியலுக்கு முத்துப்புள்ளி வைப்பது என்ற நோக்கத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் காவிரி நீர் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் மொழி பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் விவசாயிகளின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் தமிழீழத்தின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் மொழி பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் மாநில உரிமைகளின் பிரச்சனைகளில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் ஆணையிடுகிறது காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனே அமைக்க வேண்டும் என்று கர்நாடக அரசு போய் மறுக்கவில்லை தடுக்கவில்லை உடனடியாக போய் அசிடவில் தாக்கல் செய்தது மோடி அரசு எங்களால் இப்போது காவிரி வேளாண்மை வாரியத்தை நடைமுறைப்படுத்த முடியாது என்று மறுதளிக்கிறார்கள் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மேல் யாருக்கும் இடஒதுக்கீட்டு இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன போது இவர்கள் ஓடோடி போய் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்களா உச்ச நீதிமன்றம் சொல்லுவதை போல எங்களால் சமூக நீதிக்கு வேளாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஆணையிடுகிறது தீர்ப்பளிக்கிறது கர்நாடக அரசு போய் தடுக்கவில்லை உடனடியாக மோடி அரசு போய் தடுக்கிறது இன்றைக்கு வேளாண்மை வாரியம் அமைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் மோடி அரசு தண்ணீர் திறந்து விடப்படாமல் இருப்பதற்கு மோடி அரசுதான் காரணம் ஒவ்வொரு மாதமும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட வேண்டும் ஏன் தண்ணீர் விடப்படவில்லை காவிரி வேளாண்மை வாரியத்தை ஏன் அமைக்கவில்லை நதிநீர் ஒழுங்காற்றுக்குழு ஏன் அமைக்கப்படவில்லை தமிழ்நாட்டு நலன்கள் பாதிக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு விவசாயிகளின் பிரச்சனையில் இவர்கள் இழுத்தடிப்பதற்கு காரணம் என்ன அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் சாதாரணமாக ஒரு குப்பத்திற்கு போய் ஒரு குடிசைக்குள்ளே விளைந்து அவர் மீட்டு சாப்பாட்டை எடுத்து சாப்பிடக்கூடியவர்கள் எங்களை பார்ப்பதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிற ஐயா அவர்களை சந்திக்க முடியாது என்று பிடிவாதம் செய்வது ஏன் அதில் என்ன அவர்கள் புரட்டக்கால் பார்க்கிறார்கள் ஆதி அதிகாரம் வேண்டும் ஆட்சி வேண்டும் என்கிற போது குடிசைக்குள் விளைகிற மோடியால் ஏன் ஒரு ஏழு கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிற தமிழகத்தின் சார்பில் போராடிக் கொண்டிருக்கிற விவசாயிகளின் தலைவரை சந்திப்பதற்கு ஏன் அவர் பிடிவாதம் செய்கிறார் வறக்கு பிடிவாதம் எதற்காக அவர்களுக்கு நல்ல அனுசரணை இருந்தால் தமிழ்நாட்டோடு நல்ல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான வாய்ப்பு இருந்தால் அவர்கள் உடனடியாக ஐயா கண்ணுவை சந்தித்திருப்பார்கள் அதற்கான சூழல் இல்லை ஆகவே தமிழக அரசியலில் இன்றைக்கு இருக்கிற இந்த நெருக்கடியான சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்களிப்பு என்பது பாத்திரம் என்பது ஒரு மகத்தானதாக இருக்கிறது தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழக விவசாயத்தையும் தமிழக விவசாயிகளின் நலன்களையும் மாநில உரிமைகளையும் மொழி உரிமைகளையும் மீனவர்களின் நலன்களையும் ஈழத் நலன்களையும் பாதுகாப்பதற்கு போராடக்கூடிய இடத்தில் வழிநடத்தக்கூடிய இடத்தில் அந்த செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்